திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. வக்கரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். வியாசம் வசிஷ்டநப்தாரம் சக்தே பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் தபோநிதிம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்மநிதையே வாசிஷ்டாய நமோ நமஹ. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசைகள் மிதப்பில் அணிந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊர திருத்தாள் போற்றி, அருணகிரி ஏட்டிய ஸ்கந்த சத்கீர்த்தி சூக்தி பிரகடின ஜபக்தி நிஷ்பிருஹ சுத்த சத்வஹ அனுதினம் அனுதினம் அகஜாதா சூனுதாம அடனோத்ய திருதி அகில சுபூஜ்ய சாஞ்சலி பூதி பூஷः. நமக்கேகினே சக்தயே சாவிதுभ्यं நமश्चागतुभ्यं நம குக்குட்டாய நம சிந்தவே சிந்துதேசாய துभ्यं புனஸ்கந்தமூர்த்தே நமஸ்தே நமோஸ்து. இன்றைய அஹ், இரவு பௌர்ணமி வந்தாச்சு. அதனால ஒரு திருப்புகழ் நூத்தி இருபத்தி நாலாவது வாரம் ஒரு திருவண்ணாமலை திருப்புகழாக இருக்க வேண்டும் என்ற ஒரு அவா. அதன் அடிப்படையில் பௌர்ணமியாவும் இருக்கு, அஹ் சித்திர மாசத்து பௌர்ணமியாகவும் இருக்கு. அதனால பாட்டே நிலா வரா மாதிரி ஒரு பாட்டு, அதுவும் திருவண்ணாமலை ஒரு பாட்டு. சிம்பிளான ஒரு பாட்டு தான், எட்டே லைன் தான் இந்த பாட்டுல. அதுக்கு மேல நிறைய பெரிய பாட்டு கிடையாது, சின்ன பாட்டு. இமராஜ நிலா என்கின்ற ஒரு பாட்டு, ஒரு விரக தாபம் குறிப்பதாக இருக்கக்கூடிய ஒரு பாட்டு, மருமல்லியார் மாதிரி. இந்த மாதிரி சின்ன சின்ன பாட்டு நிறைய அருணகிரிநாதர் எழுதியிருக்காரு. நீலங்கொள், மருமல்லியார், இமராஜ நிலா, இந்த மாதிரி அ- அகப்பாட்டுகள்னு சொல்லுவோம். இதெல்லாம் ஒரு தலைவன் தலைவி, தலைவி வந்து தலைவனை பிரிந்து இருப்பதாக ஒரு நிகழ்வு, அது எப்படி அந்த விரகமானது எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்வதாக இருந்து, அதற்கப்புறம் நீ வரமாட்டாயா, இந்த ஒரு பேதை பெண்ணானவள் இப்படி தனியாக இருக்கின்றேன், எனக்கு அருள் காட்ட மாட்டாயா என்று அது ஒரு வேண்டுதல் இருக்கும். அதற்கப்புறம் எப்பொழுதும் போல திருப்புகழ்ல ஒரு ஸ்துதி ஒண்ணு இருக்கும். அந்த ஸ்துதியானது பின்னாடி வரும் மீதி இருக்கிற நாலு லைன்ல. ஒரு அழகான சந்தம் இருக்கக்கூடிய ஒரு பாட்டு. ஃபர்ஸ்ட் லைன், இமராஜ நிலா அது எரிக்கும் கனலாலே இளவாடையும் ஊரும் ஒருக்கும் படியாலே சமராகிய மாறன் எடுக்கும் கணையாலே தனிமான் உயிர் சோறும் அதற்கொன்று அருள்வாயே. குமரா முருகா சடிலத்தன் குருநாதா குரமாமகள் ஆசை தணிக்கும் திருமார்பா அமராவதி வாழ்வு அமருக்கு அமரர்க்கு ஒன்று அருள்வோனே அருணாபுரி வீதியில் நிற்பெருமாளே. அவ்வளவுதான் பாட்டு, சின்ன பாட்டு தான். ஆரம்பத்துல என்ன சொல்றார்? இமராஜ நிலா அது எரிக்கும் கனலாலே. இமராஜன், இமம்னா இந்த இடத்துல பனி, அதாவது குளிர்ச்சியே எப்பொழுதும் இருக்கக்கூடியவர், குளிர்ச்சிக்கு அதிபதி அப்படின்னா சந்திரன் சொல்லுவோம்.
குளிர்விக்கக்கூடியவன் சந்திரன். இந்த அனலாசுரன் கதை வரும்போது ஒரு இடத்துல வரும், விநாயகருக்கு வந்து அந்த அனலாசுரன் முழுங்கிடுவார். முழுங்கின உடனே இந்த மேல அந்த சந்திரனை வைப்பாங்க, அது குளிர்ச்சி இதுவாகாது. அதுக்கப்புறம் கங்கையை எடுத்து வந்து வைப்பாங்க, சந்தனம் எல்லாம் பூசுவாங்க இப்படின்னு வரும். அதுக்கப்புறம் கடைசியில அந்த அருகம்புல் வச்ச உடனே அது சாந்தமாயிடுவாராம், உள்ள அந்த அசுரன் ஆனவன் பஸ்மமாயிடுவான் அப்படின்னு வரும். அதாவது இந்த குளிர்ச்சியான விஷயங்கள் கூட வந்து எது ஒரு விஷயத்தை இது பண்ணாது, அது வந்து அந்த அருகம்புல்லுக்கு அந்த குளிர்ச்சி இருக்குன்னு சொல்வதாக அந்த அந்த சரித்திரத்துல வரும். அப்படி குளிர்ச்சியா இருக்கக்கூடிய நிலாவானது எப்படி இருக்குன்னா, ஒரு விரகத்துல இருக்கும்போது அந்த நிலாவை பாக்குறதுக்கு யாருக்கும் பிடிக்காது. ஏன் இப்படி வந்து நிலாவு கூட வந்து ஒரு சுட்டெரிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குமா. சந்தன சர்ச்சித்த அப்படின்னு சொல்லி ஒரு அஹ், பாட்டு ஒண்ணு இருக்கு ஜெயதேவருடைய அஷ்டபதி. அதுல இது மாதிரி ஒரு வார்த்தை வரும். இதே மாதிரி ஜென்ரலா பொயட்ஸ் எழுதும்போது இந்த ஒரு அகப்பாட்டுக்குள்ள எழுதும்போது ஒரு விரகம் பத்தி எழுதும்போது என்ன சொல்லுவாங்க, ஒரு கான்ட்ரடிக்ஷன் ஒண்ணு கொண்டு வரணும். அதாவது விரகத்துல இருக்கும் பொழுது நல்ல விஷயங்களை பார்த்தா கூட அதுல வந்து கொஞ்சம் வந்து ஒரு குளிர்ச்சியான விஷயங்களை பார்த்தா கூட அதுல மனமானது நாட்டம் என்பது இருக்காது. அது வந்து அது நேர் ஆப்போசிட்டான ஒரு தன்மையை தான் அப்ப காமிக்கும். விரகத்துல இருக்கும்போது தனியா பிரிஞ்சு இருக்கும், தலைவன் தலைவி பிரிஞ்சு இருக்கும்போது தலைவிக்கோ தலைவனுக்கோ அப்படி ஒரு சூழ்நிலையானது மனதில் உதிக்கும் என்பதுதான் ஒரு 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 விஷயம். அதனாலதான் இந்த இடத்துல ஆரம்பிக்கும் பொழுது இமராஜ நிலா ரொம்ப குளிர்ச்சியான நிலா, அது எரிக்கும் கனலாலே, அதுவானது எப்படி இருக்குன்னா வீசுகின்ற நெருப்பு கதிர்கள் மாதிரி இருக்காம். நிலாவானது நிலவு வந்து எப்பொழுதும் குளிர்ச்சியா இருக்கக்கூடியது. இளவாடையும் ஊரும் ஒருக்கும் படியாலே, அந்த காத்தானது அப்படியே மெல்லமா வரக்கூடிய காத்து கூட வந்து சுட்டெரிக்குதான், அப்படி இருக்கான். ஏன் அப்படின்னா ஊர் பெண்களின் ஏச்சும் வருதுகின்ற தன்மையாலே, சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் கேலி செய்கிறார் செய்கின்றார்கள். ஊரும் ஒருக்கும் படியாலே அப்படின்னு ஒரு வார்த்தை ஒண்ணு போட்டு, ஒருக்கும்னா இந்த இடத்துல ஏச்சுகின்ற, அதாவது திட்டு, ஒரு வசைப்பாடுகின்றன்னு எடுத்துக்கலாம். சமராகிய மாறன் எடுக்கும் கணையாலே ஏன் நடக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது, சமராகிய எப்பொழுதும் போருக்கே தயாராக இருக்கக்கூடிய மாறன், மாறன்றா இந்த இடத்துல அஹ், காமதேவன் மன்மதன். சமராகிய மாறன் எடுக்கும் கணையாலே, அவன் கணையானது செலுத்துவதனால் அந்த கணை வந்து மேல வந்து விழுந்துடுச்சு. அந்த காம கணையானது மேல வந்து விழுந்த உடனே அதனால என்ன ஆகுது, விரகமானது, அதாவது அன்பானது பெருகி தலைவனாகப்பட்டவன் பக்கத்துல இல்லை என்பதனால் தலைவிக்கு அந்த விரகம் ஏற்படுகின்றது. அதனால் தனி மான் உயிர் சோறும் அதற்கு ஒன்று அருள்வாய், உன்னை பிரிந்து தனியே தவிக்கும் இந்த மான் போன்ற இந்த பெண் உயிர் சோர்ந்து போகாமல் உயிரானது விட்டுருவா தலைவி, அந்த நிலைமைக்கு போயாச்சு, அதற்கு முன்னாடி வந்து நீ அருள மாட்டாயா. நாயகி பாவத்திலேருந்து இருக்கக்கூடிய ஒரு பாட்டு இது. இமராஜ நிலா அது எரிக்கும் கனலாலே இளவாடையும் ஊரும் ஒருக்கும்படியாலே சமராகிய மாறன் எடுக்கும் கணையாலே தனிமான் உயிர் சோறும் அதற்கு ஒன்று அருள்வாயே. இது முதல் பாகம். இரண்டாவது பாகம் குமரா முருகா சடிலத்தன் குருநாதா. சடிலம், சடிலம்னா ஆஹ் சடிலம்னா வந்து தலை ஜடாமுடி இருக்கக்கூடிய சடிலன். ஜட்டிலத்தன் குருநாதா குமரா முருகா ஒரு ஸ்துதி வந்து முடித்ததுக்கு அப்புறம் அந்த சிவபெருமானுக்கே, ஜடாமுடி இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கே குருநாதனாக விளங்குபவனே. குரமாமகள் ஆசை தணிக்கும் திருமார்பா, குறவள்ளியின் ஆசையை அணைத்து தணிக்கும் திருமார்பா. எப்பொழுதெல்லாம் வள்ளிக்கு ஆசையானது பெருகின்றதோ அவளை அணைத்து கொண்டு அந்த ஆசையை தீர்க்கும் மார்பை படைத்தவனே. இந்த ஒரு பாகம் நிறைய இடத்துல திரும்பி திரும்பி வரும். சுப்பிரமணிய புஜங்கத்திலையும் புலிந்தேச கன்யா என்கின்ற ஒரு லைன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சனாலிங்கனா காஷ்மீர ராகம் அப்படின்னு சொல்லி வரும். அந்த மார்பை அணைத்து கொண்டதுனால் அவ வள்ளியுடைய மார்புல இருக்கக்கூடிய அந்த குங்குமப்பூவானது முருகனுடைய மார்புக்கு வந்ததாக ஒரு இடத்துல வரும். திருப்புகழ்லயே இன்னொரு இடத்துல வள்ளியுடைய சந்தனமானது முருகனுக்கு வந்ததா ஒண்ணு இருக்கு. அது எதற்குன்னா இந்த அனுராகமாக இருக்கக்கூடிய அந்த தன்மை பெண் தெய்வங்களுக்கு உண்டு கொஞ்சம் நிறைய. அந்த அனுராகமானது அந்த பெண் தெய்வத்தோடு சேரும் பொழுது அந்த முருகனுக்கு, அந்த வள்ளியகிட்டே அந்த முருகனுக்கு வந்துடுதான். அந்த ஒரு பாவத்துல இருக்கணும். குரமாமகள் ஆசை தணிக்கும் திருமார்பா அமராபதி வாழ்வு அமரர்க்கு அன்று அருள்வோனே. தேவலோக வாழ்க்கை அன்று அமர்கள் அமரர்களுக்கு அருளியவனே. அமராவதியை மீட்டு சூரபத்மனிடமிருந்து மீட்டு தேவர்களுக்கு மறுபடியும் அளித்தவனே, அருளியவனே. அருணாபுரி வீதியில் நிற்கும் பெருமாளே, திருவண்ணாமலை வீதியில் வீற்றிருக்கும் பெருமாளே, வீதிகளில் வீற்றிருக்கும் பெருமாளேன்னு எழுதியிருக்காருங்க. கோபுரத்தில் சொல்லி சில பாட்டுல வரும். கம்பத்திலேருந்து வந்ததுக்கு ஒரு பாட்டு இருக்கு. முத்தை தருவோம் நமக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் பாட்டு வந்து கோபுரத்தில் இளையனார், அதற்காட்டு அது கம்பத்தில் இளையனாருக்கு பாட்டு நமக்கு தெரியும், ஏற்கனவே பார்த்திருப்போம். ஆஹ் அதில் சேடனார் ஆட மாதிரி ஒரு ஒரு பாட்டுல ஒரு ஒரு மாதிரி எழுதுவர். அருணாபுரியே நீதான் அப்படின்னு சொல்லி சில பாட்டு வரும். இந்த பாட்டுல அருணாபுரி வீதியில் நிற்கும் பெருமாளே, எல்லா இடத்திலும் அருணாபுரியில் இருக்கக்கூடிய பெருமாளே என்று இந்த பாட்டை அருணகிரிநாதர் முடிக்கின்றார். பாட்டு சின்ன பாட்டு தான், ஒரு ரொம்ப அழகான ஒரு பாட்டு. இந்த பாட்டு நான் சரஸ்வதி ராகத்துல இப்ப பாடி காமிக்கிறேன். உம் இமராஜ நிலாவதெரேக்கும் கனலாலே, இமராஜ நிலாவதெரேக்கும் கனலாலே, இளவாடையும் ஊறு முறுக்கும் படியாலே, இமராஜ நிலாவதெரேக்கும் கனலாலே, இளவாடையும் ஊறு முறுக்கும் படியாலே, சமராகிய மாறனெடுக்கும் கணையாலே, சமராகிய மாறனெடுக்கும் கணையாலே, தனிமானுயிர் சோறும் அதற்கொன்றருள்வாயே, தனிமானுயிர் சோறும் அதற்கொன்றருள்வாயே, இமராஜ நிலாவதெரிக்கும் கனலாலே இளவாடையும் ஊறு முறுக்கும் படியாலே சமராகிய மாறனெடுக்கும் கணையாலே தனிமானுய சோறுமதற் கொன்றருள்வாயே. குமரா முருகா சடில தல் குருநாதா குரமா மகளாசை தணிக்கும் திருமார்பா குமரா முருகா சடில தல் குருநாதா குரமா மகளாசை தணிக்கும் திருமார்பா அமராவதி வாழ்வமரர் கன்றருள்வோனே அருணாபுரி வீதியில் நிற்கும் பெருமாளே. அமராவதி வாழ்வமரர் கன்றருள்வோனே அருணாபுரி வீதியில் நிற்கும் பெருமாளே. சமராகிய மாறனெடுக்கும் கணையாலே தனிமானுயிர் சோறுமதற் கொன்றருள்வாயே. அருணாபுரி வீதியில் நிற்கும் பெருமாளே. அருணாபுரி வீதியில் நிற்கும் பெருமாளே. தனிமானுயே சோறுமதற் கொன்றருள்வாயே. இந்த அளவில் இந்த பாட்டை முடித்துக்கொண்டு இந்த டியூஸ்டேக்கு அதுக்கப்புறம் அடுத்த டியூஸ்டே நூத்தி இருபத்தி அஞ்சாவது வாரம் ஆஹ் நூத்தி இருபத்தி அஞ்சாவது ஒரு திருப்புகழோடு சந்திப்போம் என்று சொல்லி, ஜனித்ரி பிதா ச சபுத்திர அபராதம் சஹேதேன கிம் தேவசேனாதிநாத அஹம் சாதிபாலோ பவான் லோகதாதः க்ஷமஸ்வ அபராதம் சமஸ்தம் மகேஷ. ஸ்வஸ்தி பிரஜாபி பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மஹீம் மகிஷா. கோபிராமணேபியோ சுபமஸ்து நித்யம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. திருச்சிற்றம்பலம். நன்றி.